கோவை நேரு நகர் லயன்ஸ் சங்கம் சார்பாக ராகிங் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி டாக்டர் NGP கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது. ராகிங் குறித்து மாணவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் கல்லூரிகளில் ஆகஸ்ட் 12 முதல் 18ஆம் தேதி வரை ராகிங் எதிர்ப்பு வாரமாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்நிலையில் டாக்டர் NGP கலை அறிவியல் கல்லூரி மற்றும் நேரு நகர் லயன்ஸ் சங்கம் ஆகியோர் இணைந்து ராகிங் எதிர்ப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி டாக்டர் NGP கல்லூரி கருத்தரங்க அரங்கத்தில் நடைபெற்றது. நேரு நகர் லயன்ஸ் சங்கத்தின் தலைவர் திருமதி கனலி என்கின்ற சுப்பு தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் முனைவர் ராமமூர்த்தி தலைமை உரை வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை உதவி ஆணையாளர் ஏ. சேகர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மாணவர்கள் தங்களது எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு கல்வி பயில்வதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று அறிவுரை வழங்கினார். ராகிங்கில் ஈடுபடும் மாணவர்களுக்கு இந்திய சட்ட பிரிவுகளின் கீழ் விதிக்கப்படும் கடுமையான தண்டனைகள் குறித்தும் கூறினார். மேலும் போதைப் பொருள் உபயோகித்தால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் உரையாற்றினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் ராகிங் செய்ய மாட்டோம் என்றும் போதைப் பொருள் உபயோகிக்க மாட்டோம் என்றும் மாணவர்களின் உறுதிமொழி ஏற்பு நடைபெற்றது. விழாவில் பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324C மாவட்டத்தின் மகாகவி பாரதியார் மண்டல தலைவர் லயன் செந்தில்குமார், கல்லூரி துணை முதல்வர் முனைவர் சரவணன், 324C வட்டார தலைவர் மோகன்ராஜ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவின் ஒரு பகுதியாக கல்லூரி மாணவி ஒருவருக்கு கல்வி ஊக்கத்தொகையாக 20,000 ரூபாய் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்லூரி ராகிங் எதிர்ப்பு அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர்கள் டாக்டர் ரங்க ராமானுஜம், டாக்டர் நமச்சிவாயம் மற்றும் நேருநகர் லயன்ஸ் சங்கத்தின் செயலாளர்கள் ரேவதி மோகன்ராஜ், கீதா பால்ராஜ், பொருளாளர் திட்டம் தேஜஸ்வினி செந்தில்குமார், சந்திரசேகர், கிரிஷ் ஆகியோர் உட்பட 1000த்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
உறுதிமொழி எடுத்தீங்களா இல்லையா? உறுதிமொழி எடுத்த பிறகு நான் பேசுறேன் அப்படின்னா என்ன அர்த்தமாக இருக்கும்? ஒரு வேளை இதை நீங்கள் மீறுவதாக இருக்கும். கரெக்டா? உறுதிமொழி எடுத்த பிறகும் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் பேசுறாங்கன்னா ஒரு வேளை நீங்கள் அதை மீறுவதாக இருக்கும். ஒரு வேளை நீங்கள் அதை மீறினால் என்ன நடக்கும்? முதலில் பாஸ்போர்ட் கிடைக்காது. எப்பவுமே பார்க்கிங் ஒரு கெமிக்கல் சொல்லி வச்சுக்கோங்க. கோர்ட்டு போனால் 10,000 ரூபாய் ஃபைன் கட்டணும். குறைந்தபட்சம் 6 மாதம் சிறை, ஜெயில். அப்ப உன் மைண்ட்ல ஏதாவது ஒரு ரேக்கிங் பண்ணலாங்கிற தாட் வந்ததை எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்? மாத்திரை இருக்கிற மாதிரியா? அது கொஞ்சம் லேசானதுதான். பட் அது ஹெவியா இருக்கும். பாம்பு ரொம்ப உயரமா இருக்கும் இல்லையா? உணவு எப்படி இருக்கும்? மெனு வேறு விதமான மெனு எடுத்த பிறகும் மறுபடியும் நீங்கள் யாரையும் அதை வயலேட் செய்தால் உங்களுக்கு 10,000 ரேக்கினுடைய தன்மை அதிகமாக இருந்து அதனால் யாருக்கேனும் உயிரிழப்பு ஏற்பட்டால் என்ன ஏற்படும்? ஆயுள் தண்டனை, நீதி நினைத்தால் மரண தண்டனை, லைஃப் சென்டென்ஸ் கூட கொடுத்துடலாம்.
அண்ணா.
அப்படிங்கிறது ஒரு குடும்பம் அல்ல. அதனால பல குடும்பங்கள் வந்து பின்னுக்கு தள்ளப்படும். ஒரு மாணவர்கள் இப்போ இங்கே வந்திருக்க எல்லாருமே வந்து எல்லா மாணவர்களும் வந்து எல்லா பேரண்ட்ஸுமே பணக்காரங்க கிடையாது, உண்மையா இல்லைங்களா? ஒவ்வொரு பேரண்ட்ஸும் ரொம்ப அப்பா இல்லாதவங்க, அம்மா இல்லாதவங்க, ரெண்டு பேருமே இல்லாதவங்க, இப்படிலாம் படிக்கிறாங்க. ஆனால் அவங்க கஷ்டங்கள் எல்லாம் அவங்க கூட பகிர்ந்துக்காம ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு சின்ன சின்ன ஒரு சந்தோஷத்துக்காக அவங்களை கஷ்டப்படுத்தி நம்ம அனுபவிக்கிறதுல எந்த விதமான ஒரு பயனும் இல்லை. அதனால என்ன ஆகும்னா மன உளைச்சல் அவங்களுக்கு ஏற்படும். அதனால சில அசம்பாவிதங்கள் நடக்கும். அதுக்கு நம்ம ஆளாகக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான். அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ஆன்டி ராகிங் பொறுத்தவரை நம்ம கல்லூரி இல்லை. ஏன்னா முதல்வர் சொல்லியிருக்காரு, அது உங்கள் மனசுக்குள்ள தான் இருக்குது. நம்ம தூய்மையாக இருக்கோமா, நம்ம யாரையும் துன்புறுத்துறோமா அப்படிங்கிறது. அதனால மேக்ஸிமம் உங்களை எல்லாத்தையும் சந்தோஷமாக வச்சுங்க, நட்பை பரிமாறிக்கங்க, அன்பா இருங்க, அன்பை செலுத்துங்க. அதே போல் நம்ம வந்து கண்ணுக்கு தெரியாமல் யாருக்கும் உதவி செய்கிறோம். உங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா 7,000 to 8,000 student இருக்கும். இன்ஜினியரிங் சேர்த்துனா ஒரு 3,000 or 4,000 வரும். 11,000 ஸ்டூடெண்ட் நம்ம இங்கே இருக்கிறோம். இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில்.
ராகிங் என்பது உடல், வாய்மொழி மற்றும் பாலியல் என மூன்று வகையான துஷ்பிரயோகங்களின் அடையாளமாக கருதப்படுகிறது. இது ஒரு அச்சுறுத்தும் செயலாக ஆவணப்படுத்தப்படுகிறது. பேர்ல ரொம்ப மோசமான உளவியல் பாதிப்புகள் ஏற்படுத்துகிற விஷயங்கள் தான் வந்து இப்போ நடந்துட்டு வருது. மாணவர்கள் வந்து வெட்கம், பயம், தயக்கம் போன்ற உணர்வுகளுக்கு ஆட்படுற வகையில் தான் இந்த ராகிங் வந்து ராகிங் பண்ணுறாங்க. கிண்டல் பேசுறது, கேலி பேசுறது நம்ம சும்மா ஜாலியாக அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் வந்து அது வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து எவ்வளோ மன வருத்தத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத நம்ம யாரும் யோசிக்கிறதே கிடையாது. இதுவும் வந்து ராகிங்கில் தான் அடங்கும். மாணவர்களை வந்து இழிவுபடுத்துதல், நெறிமுறைகளை மீறுதல், அச்சுறுத்தல், தரக்குறைவாக நடத்துதல், வன்முறைக்கு தூண்டுதல், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு இந்த ராகிங் வந்து குற்ற செயலில் வந்து அடங்குது. தாக்குவதற்கு சமமாக கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு கடுமையான தண்டனைகளை வந்து வழங்கலாம்னு சொல்லி உச்சநீதிமன்றம் பரிந்துரை செஞ்சிருக்குது. ராகிங் பண்ண மாணவர்கள் வந்து கல்லூரியிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கும் இது வந்து வழிவகுக்குது. மேலும் வேறு எந்த காலேஜ்லையும் வந்து அவங்கள வந்து சேர்த்துக்க மாட்டாங்க மறுபடியும்.
எல்லாருமே பின்வரிசை முதற்கொண்டு அனைவரும் அரங்கம் அதிர. இந்த கைதட்டல் யாருக்குன்னா அருமையான கட்டமைப்பு நிர்வாகம், என்ஜிபி குழுமங்கள், கல்லூரி முதல்வர் ராமமூர்த்தி ஐயா, மேலும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுக்கிற மாணவ செல்வங்கள். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த இடத்துல குற்றங்கள் வராது இல்லையா? நோய்கள் வராது, குற்றங்கள் வராது. அது மாதிரி எங்க தமிழ் சினிமால நாம ஏன் ரேக்கிங் பண்றதை மட்டும் எடுத்துக்கிறோம், அதில் மட்டும் சில புதியவர்கள் மேல நம்ம ஏன் நம்ம ஆளுமையை செலுத்துறோம்? வேணா நம்ம சிங்கங்கள் வந்து ரயில இருக்கிறார்ல ஹீரோ, அதை ட்ரை பண்ணி பாருங்க.